ஒரு சமுதாயத்தை மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி என்றால் அவர்கள் ஆசிரியர்கள்தான். இங்கு தலைநகர் சோமா அரங்கில் நடைபெற்ற மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கமும் தர்மபுரி பச்சமுத்து கல்விக் குழுமமும் இணைந்து நடத்திய தமிழ் கல்வி கருத்தரங்கு தொடக்கி வைத்து பேசிய மஇகா தேசிய துணைத் தலைவர் செந்தமிழ் செல்வர் டத்தோ ஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் அவ்வாறு கூறினார். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர், அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பச்சமுத்து கல்விக் குழும தலைவர் முனைவர் பச்சமுத்து பாஸ்கர் அவர்களை கல்வி பணியை கண்டு வியந்து போனேன் என்றார். கல்வி என்பது விதைப்பது என்றும், எதை விதைக்கிறோமோ அது பல மடங்கு வளர்ச்சியை தரும் நம் பூமியைப் போல். அதனால்தான் ஆசிரியர்கள் நிலம், மலை, பூவோடு ஒப்பிட்டு முன்னோர்கள் போற்றியுள்ளனர் என்றார் சொல்வேந்தர் சரவணன். அந்த வகையில் முனைவர் பச்சமுத்து தொடக்கப்பள்ளி தொடங்கி பல கல்லூரிகள் நடத்துவதோடு கல்வி எட்டா கனியாக இருக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை பட்டதாரியாக்கியுள்ளார் என்பது பாராட்டத்தக்கது. அவரின் இக்கல்வி பணி தொடர வேண்டும். ஆசிரியர்களும் பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதன் வழி பல புதிய அனுபவம், கல்வி எண்ணங்கள் ஆசிரியர்களுக்கு தோன்றும் என குறிப்பிட்டார். இந்த கருத்தரங்கில் முனைவர் பச்சமுத்துவிற்கு கல்வி செம்மல் என்ற விருது மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் வழங்கியது. இந்த விருதை டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் முனைவர் பச்சமுத்துவிற்கு வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கருத்தரங்கில் தமிழ்நாட்டில் இந்த டேக் இந்த கருத்தரங்கில் தமிழ்நாட்டில் இருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் சுபாங் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டனர். இப்படிப்பட்ட கருத்தரங்கில் வருங்காலங்களில் பள்ளி மாணவர்கள் அதிகம் பங்கு கொள்ள வேண்டும் என சரவணன் மேலும் வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.